கைஸ், வாத்துக்கறியில் சூப்பரான கிரேவி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி எங்கள் அம்மா செஞ்ச இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். முதல்ல பேனில் இருபது காஞ்ச மிளகா, ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், சோம்பு, இது கூட பட்டை, நாலு கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து ஜாரில் கொட்டி அரைச்சி எடுத்து ஓரம் வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்பெஷல் மசாலா. ஸோ இது ரெடி பண்ணி ஓரம் வச்சுட்டு இதுக்கப்புறமா அந்த வாத்துக்கறி எடுத்து க்ளீன் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் தயிர் அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து ஓரம் வச்சிருங்க. கறியை க்ளீன் பண்ணி இதை வந்து ஓரம் வச்சதுக்கப்புறமா பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வெங்காயம், தக்காளி இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். ஒன்ஸ் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வாத்துக்கறி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கறி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் உப்பு, மஞ்சத்தூள் இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டீங்கன்னா தண்ணி விட்டுரும். இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலா எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஆட் பண்ணிட்டு இது கூடவே ஒரு அரை சொம்பு தண்ணியை மட்டும் இதில் ஊற்றிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து நல்லா வேக விட்டுட்டு ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டா போதுங்க. டேஸ்டியான வாத்துக்கறி கிரேவி ரெடி. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். எனிவேஸ், இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் வந்து பயோல இருக்கு. பயோல வந்து ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சினா பாருங்க. பேஜை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க.